சபரிமலை மகரஜோதி தரிசன ரகசியம் பலரும் அறியாத மிகவும் சுவாரஸ்ய தகவல். வாங்க பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில் உலக புகழ்பெற்றதாகும். ஒவ்வொரு மாதமும் மாதப்பிறப்பின் போது 5 நாட்கள் மட்டுமே சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும். பிறகு மீண்டும் கோவில் நடை அடைக்கப்பட்டு விடும். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை கார்த்திகை, மார்கழி மாதங்களில் மண்டல பூஜைக்காக தொடர்ந்து 41 நாட்கள் நடை திறந்திருக்கும். இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி ஐயப்பனை தரிசிக்க சபரிமலையில் கூடுவது வழக்கம். சபரிமலைக்கு மண்டல பூஜையை காண வரும் பக்தர்களை விட மகர சங்கராந்தி அன்று நடைபெறும் மகரஜோதி தரிசனத்தை காண பல லட்சம் பக்தர்கள் சபரிமலைக்கு வருவார்கள். ஆனால் மகரஜோதி பற்றி பல சர்ச்சைகள், சந்தேகங்கள் இன்று வரை பலரிடமும் இருந்து வருகிறது. மகரஜோதிக்கு பின்னால் இருக்கும் சுவாரஸ்யமான தகவல்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். சபரிமலை மகரஜோதி. சபரிமலையில் ஆண்டுதோறும் நடைபெறும் மிக முக்கியமான நிகழ்வு மகரஜோதி தரிசனம். மண்டல பூஜையைத் தொடர்ந்து மகரஜோதி தரிசனத்திற்காக ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறந்திருக்கும். மகர சங்கராந்தி நாளன்று மாலை பொன்னம்பல மேட்டில் தோன்றும் மகர ஜோதியைக் காண லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையில் கூடுவது வழக்கம். மகரஜோதி செயற்கையானதா? மகர ஜோதி என்பது சபரிமலையில் தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் சுவாமி ஐயப்பன் ஆண்டுக்கு ஒருமுறை தனது பக்தர்களுக்கு ஜோதி வடிவமாக காட்சி அளித்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். ஆனால் இது மனிதர்களால் மலை மீது ஏற்றப்படும் தீபம், இயற்கையாக தோன்றும் நிகழ்வு கிடையாது என்ற சர்ச்சை பல ஆண்டுகளாக நிலவி வருகிறது. ஆனால் மகரஜோதி நிஜமாகவே தெய்வத்தின் திருக்காட்சியா அல்லது மனிதர்களால் செயற்கையாக ஏற்றப்படும் ஜோதியா என்ற சந்தேகம் பல காலமாக நிலவி வருகிறது. ஆனால் இதை நிரூபிக்கும் வகையிலான அறிவியல் சான்றுகள் ஏதும் இதுவரை வெளியாகவில்லை. மகரஜோதி பூஜைகள். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்திக்கு 2 நாட்களுக்கு முன்பு பந்தள அரண்மனையில் இருந்து 3 பெட்டிகளில் சுவாமி ஐயப்பனுக்கு அணிக்கப்படும் திருவாபரணங்கள் தலையில் சுமந்து சபரிமலைக்கு எடுத்து வரப்படும். திருவாபரண பெட்டிகள் வரும்போது பந்தளத்தில் இருந்து சந்நிதானம் வரை கருடன் காவலாக வரும். இந்த அதிசய நிகழ்வு இப்போது வரை நடைபெற்று வருகிறது. மகர சங்கராந்தி அன்று மாலை சபரிமலை வந்தடையும் திருவாபரண பெட்டிகள் சபரிமலை மேல்சாந்தி மற்றும் தாந்திரியிடம் ஒப்படைக்கப்படும். மாலை சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு வைர கிரீடம், தங்க ஆரம் உள்ளிட்ட ஆபரணங்கள் சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும்.
மகரஜோதி தரிசனம். சன்னிதானத்தில் திருவாபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காட்டி முடிந்ததும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வடகிழக்கே அமைந்துள்ள காந்தமலையில் 3 நட்சத்திரங்கள் அடுத்தடுத்து 4 நிமிடங்கள் ஒளிரும். காந்தமலை என்றால் தேவர்கள் வசிக்கும் மலை என்று பொருள். இங்கு தேவர்களும் ரிஷிகளும் சுவாமி ஐயப்பனை ஜோதி சொரூபமாக தரிசித்து பூஜிப்பதாக ஐதீகம். 3 நட்சத்திரங்கள் தெரிவது தெய்வீகம் நிறைந்து இருப்பதற்கான அடையாளம். தெய்வ சக்தி நிறைந்து தெய்வத்தின் வருகையை முன்கூட்டியே அறிவிக்கும் நிகழ்வாக நட்சத்திரங்கள் ஒளிர்வதாக சொல்லப்படுகிறது. மகரஜோதி சர்ச்சைகள். காந்தமலையில் நட்சத்திரங்கள் தெரிந்ததும் சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற சரண கோஷம் 5 மலையிலும் எதிரொலிக்கும் வகையில் பக்தர்கள் முழக்கமிடுவார்கள். அப்போது காந்தமலை உச்சியில் தோன்றும் ஜோதி தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு களிக்கும் காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும். இந்த காட்சியை காண லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலையில் குவிவார்கள். 2011ஆம் ஆண்டு மகரஜோதி தரிசனத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 102 ஐயப்ப பக்தர்கள் உயிரிழந்தனர். அந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடத்த உத்தரவிட்ட கேரள ஐகோர்ட், மகரஜோதி தரிசனம் என்பது உண்மையில் இயற்கையாக தோன்றும் அதிசய நிகழ்வா அல்லது வனத்துறை மற்றும் போலீசாரால் ஒவ்வொரு ஆண்டு குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றப்படுகிறதா என விசாரணை நடத்தி உண்மையை அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. விசாரணையின் போது ஆஜராகி விளக்கம் அளித்த திருவிதாங்கூர் தேவஸ்தான அதிகாரிகள், மகர ஜோதி தரிசனம் என்பது இயற்கையாக தோன்றும் ஜோதியே தவிர மனிதர்களால் ஏற்றப்படுவது கிடையாது என தெளிவுபடுத்தி உள்ளனர். மேலும் உங்களின் கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.